Gopuram TV நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீசுதாவின் நமஸ்காரம். நவராத்திரி நாயகிகள் வரிசையில் இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தெய்வம் மூகாம்பிகை. வடகர்நாடக மாநிலத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் குடஜாத்ரி மலையில் என்றுமே வற்றாத சௌபர்ணிகா நதிக்கரையில் கோலமகரிஷி என்பவர் பன்னெடுங்காலமாக சிவபெருமானை நோக்கி தவம் செய்து வந்தார். கோலமகரிஷியின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து வேண்டிய வரத்தை கேட்குமாறு கூறினார். தனக்கென வாழாமல் உலக நன்மையை மட்டுமே கருத்தில் கொண்ட மகரிஷி சிவபெருமான் தனக்காக காட்சி கொடுத்த இடத்தில் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியரும் எழுந்தருளி நல்வாழ்வு தந்திட வேண்டும் என்று வேண்டினார். கேட்டதை கேட்ட மாத்திரத்தில் கொடுப்பவர் சிவன். அப்படியே ஆகட்டும் என்றார். உருவானது சுயம்புலிங்கம் ஸ்வர்ண ரேகையுடன். லிங்கத்தின் இடதுபுறத்தில் முப்பெரும் தேவியரும் வலதுபுறத்தில் மும்மூர்த்திகளும் அமைந்தனர். கோலமகரிஷி தவம் செய்த தலமானதால் இது கொல்லாபுரம் என்றும் கொல்லூர் என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு ஸ்ரீசக்தி பீடமாக கருதப்படுகிறது. கம்மாசுரன் என்னும் அரக்கன் அம்பிகையின் பரமபக்தன். அம்பிகையை வேண்டி பல வரங்கள் பெற்றிருந்தான். இருப்பினும் இந்திராதி தேவர்களையும் வென்று தானே இந்த மூவுலகிற்கும் அரசனாக வேண்டும் என்று பேராவலால் இயற்கைக்கு மாறாக சாகாவரம் வேண்டி சிவபெருமானை நோக்கி குடஜாத்ரி மலையின் மறுபுறத்தில் தபசிலிருந்தான். பொல்லாதவன் உலகத்தை அரசாள நேருமானால் மக்கள் பலவித இன்னல்களுக்கு ஆளாக நேரிடும் என்றெண்ணிய தேவர்கள் தேவியிடம் முறையிட்டார்கள். தவத்தின் பயனாக சிவபெருமான் கம்ஹாசுரனுக்கு காட்சி தரும் சமயத்தில் தேவர்களின் வேண்டுதலால் சரஸ்வதி தேவி அசுரனை ஊமையாக்கினாள். பேச்சு வராத ஆத்திரத்தில் எல்லாவித கொடுமைகளையும் செய்தான். மக்களை துன்பப்படுத்தினான். ஊமை அரசனானதால் அவனை மூக்க அசுரன், அதாவது மூக அசுரன் என்று அனைவரும் அழைத்தனர். கம்ஹாசுரன் மூகாசுரனானான். மூகாசுரனின் கொடுஞ்செயல்கள் நாளுக்கு நாள் அதிகமானது. மக்களால் தாங்க முடியவில்லை. தேவர்களாலும் முனிவர்களாலும் யாகம், பூஜை மற்றும் ஹோமங்கள் முதலிய நித்திய கடமைகளை செய்ய முடியவில்லை. பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவபெருமானிடம் மாறி மாறி முறையிட்டார்கள். என்ன செய்வதென்று மும்மூர்த்திகளும் இந்திராதி தேவர்களும் ஆலோசித்தனர்.
தேவியை சரண் புகுவதைத் தவிர வேறு வழியில்லை என்று தேவியை துதித்தார்கள். ஜகத்திற்கே தாயான ஜெகன்மாதாவாயிற்று. தேவர்கள் கண்ணீரை துடைக்க திரிசக்தியாக, அதாவது துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஒன்றிணைந்த அம்சமாக பிரத்யக்ஷமானாள். அம்பிகை தேவர்களை பார்த்து, கவலை வேண்டாம், அசுரனுடன் நான் போர் புரிந்து அவனை வீழ்த்துவேன் என்று முரசு கொட்டி போருக்கு புறப்பட்டாள். அம்பிகைக்கும் மூகாசுரனுக்கும் மிக கடுமையான யுத்தம் நடந்தது. அசுரன் நிலை குலைந்தான். தேவிதாசனான மூகாசுரன் தன்னுடன் போரிடுவது சாக்ஷாத் அந்த பராசக்தி என்றும் தான் மடியப்போவது திண்ணம் என்பதையும் உணர்ந்தான். பரமபக்தனாகிய தனக்கு இவ்வுலகில் அம்பாளின் பெயர் நிலைத்திருக்கும் வரை தன் பெயரும் நிலைத்திருக்க அருள் புரியுமாறு வேண்டினான். அவனது வேண்டுதலுக்கேற்ப அம்பிகை கொல்லூரில் மூகனின் பெயராலேயே மூகாம்பிகையாக கோலோச்சினாள். யுகங்கள் உருண்டோடின. சுயம்புலிங்கத்தை அங்கு வாழ்ந்த மக்கள் பூஜித்து வந்தனர். பாரதம் முழுவதும் திக்விஜயம் செய்த ஜெகத்குரு ஆதிசங்கரர் குடஜாத்ரி மலையில் தியானத்தில் இருந்தார். அப்போது தனது ஞான திருஷ்டியால் கொல்லூரில் சுயம்புலிங்கத்தில் முப்பெரும் தேவரும் தேவியும் ஒன்றாக அமையப்பெற்று இருப்பதையும் ஸ்வர்ண ரேகையுடன் கூடிய பராசக்தி இங்கு ஜோதிர்லிங்கமாக அருள்பாலிப்பதையும் உணர்ந்தார். அம்பிகை பத்மாசன கோலத்தில் சங்கு சக்கரம் தரித்து அபயவரத முத்திரைகள் தாங்கி சாந்த ரூபத்தில் காட்சி தந்தாள். தனக்கு காட்சி கொடுத்த இந்த மூகாம்பிகையை சுயம்புவான ஜோதிர்லிங்கத்தின் அருகில் பிரதிஷ்டை செய்ய எண்ணினார். சிறந்த ஸ்தபதியிடம் தனக்கு பிரத்யக்ஷமான தேவியின் அங்கலட்சணங்களை கூற ஸ்தபதி அவ்வாறே பஞ்சலோகத்தில் வடித்தார் மூகாம்பிகையை. மகிஷாசுரன், பண்டாசுரன், இரத்தபீஜன், சண்டன், முண்டன் போன்ற அரக்கர்களை அழித்த சண்டிகா பரமேஸ்வரியும் திரிபுர சுந்தரியும் வனதுர்க்கையும் சேர்ந்தவளே மூகாம்பிகை. திரிமூர்த்தியும் திரிதேவியும் ஆதிபராசக்தியின் ஸ்வரூபமும் இணைந்த லிங்கரூபிணி. பத்மாசனத்தில் மூன்று கண்களோடும் சந்திரசேகரியாய் சங்கு சக்கரம் கையில் கொண்டு அபயவரத முத்திரைகள் தாங்கி சாந்த ஸ்வரூபமாக சிம்ம வாகினியாக வைஷ்ணவியாக சாரஸ்வத கடாட்சத்தோடு விளங்குபவள். அவள் கைவல்ய பிரததாயினி, கேட்டவர்க்கு கேட்டதை கொடுக்கும் ஜெகன்மாதா. சுயம்புலிங்கத்திற்கு முன் ஆதிசங்கரர் அமைத்த ஸ்ரீசக்கரத்தின் மீது பிரதிஷ்டை செய்யப்பட்டு சாம்பவி திருஷ்டியோடு மூல விக்கிரக ரூபிணியாக காட்சி தருகிறாள். பக்தர்களுக்கு சௌபாகியத்தையும் ஆனந்தத்தையும் மோட்சத்தையும் அள்ளித் தருகிறாள். இயற்கை எழிலும் அமைதியான சூழலும் கொண்ட குடஜாத்ரி மலையில் தவம் செய்த போதே ஜெகத்குரு ஆதிசங்கரருக்கு மூகாம்பிகையாக பிரத்யக்ஷமாக காட்சி கொடுத்தார்.
ஆதிசங்கரர் தவம் செய்த இடம் சர்வஜ பீடமாக விளங்குகிறது. ஆய கலைகள் 64ற்கும் தலைவியான மூகாம்பிகையின் கோவில் பிராகாரத்தில் அமைந்த சரஸ்வதி மண்டபம் புதிய கலைகள் தொடங்குவதற்கு சிறந்த இடமாக கருதப்படுகிறது. ஆதிசங்கரர் சிவசக்தியாம் யுக்தோ எனத் தொடங்கும் சௌந்தரியலகரி என்ற நூலை அதில் அம்பாளின் அழகு வர்ணனையை இங்கு அமர்ந்தே எழுதியதாக நம்பப்படுகிறது. இன்றும் அக்ஷராபியாசம் என்று குழந்தைகளுக்கான படிப்பை தொடங்கும் நிகழ்ச்சி இந்த மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடக்கிறது. இசை வித்தகர்கள், நடனக் கலைஞர்கள் போன்றோர் தங்கள் கலைகளை முதல் முதலில் இங்கே அரங்கேற்றம் செய்கின்றனர். மூகாம்பிகை கோவிலில் ஆதிசங்கரர் வகுத்த பூஜை முறைகளே இன்றும் நடைபெறுகிறது. சர்வாலங்கார பூஜை, லலிதா சகஸ்ரநாமம் மற்றும் திரிசதி பூஜை இங்கு தினந்தோறும் நடைபெறுகிறது. பங்குனி மாத மூல நட்சத்திரத்தில் அம்பாளை பிரதிஷ்டை செய்ததால் இங்கு தேர் திருவிழா பங்குனி மாதத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. மூகாம்பிகைக்கு நவராத்திரி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அசுரனை தேவி வதம் செய்த தலமானதால் தினமும் இங்கு சண்டி ஹோமம், தேவி மகாத்மிய ஸ்லோகங்களைக் கொண்டு நடைபெறுகிறது. இது பலவித துன்பங்களிலிருந்து மக்களை காப்பாற்றுகிறது. ஆதிசங்கரர் அம்பாளை குறித்து வெகு நாட்களாக அசையாமல் தவம் செய்ததால் அவரது உடல் சோர்ந்து முட்டு வலியால் மிகுந்த அவஸ்தைப்பட்டார். ஜெகன்மாதா உடனே அவருக்கு மூலிகை கஷாயம் கொடுத்து அவரது அவஸ்தையை போக்கினாள். அன்று முதல் இன்று வரை இரவில் அம்பிகைக்கு மூலிகை கஷாயம் நிவேதனம் செய்யப்பட்டு பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது சர்வ வியாதிகளையும் போக்கக்கூடியது. மேலும் அம்பாளின் திருமதுர பிரசாதம் சிறந்த ஞானத்தை கொடுக்கிறது. ஆயகலைகள் 64ற்கும் தலைவி மூகாம்பிகை. திரிசக்தி தேவியானதால் கல்வி, செல்வம், வீரம் ஆகியவற்றிற்கும் நாயகி. ஸ்ரீசக்கரவாசினி, நோய் தீர்க்கும் ஆற்றல் பெற்றவள். அவளது கஷாய பிரசாதம் எப்பேற்பட்ட நோயையும் தீர்க்கும். வேண்டிய வரங்களைத் தருபவள். அவளை சரணடைந்து வேண்டும் வரங்கள் பெற்றிடுவோம். அம்பிகையை சரணடைந்தால் அதிக வரம் பெற்றிடலாம். மூகாம்பிகையே சர்வலோகாம்பிகை.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.